எந்த விஷயத்துக்கும் அவன் அடிமைப்பட்டவனாய் இல்லாதபடி கடவுள் அவனை சுதந்திரமாய் படைத்தார். அவனோடு கூட வாழ்ந்தார். இந்த மனிதன் கடவுளுக்கு விரோதமாய் பாவம் செய்ததாலே கடவுளை விட்டு பிரிந்து போயிட்டான், அடிமைத்தனத்துக்குள்ள போயிட்டான், பாவத்துக்கு அடிமையாயிட்டான், வியாதிக்கு அடிமையாயிட்டான், நன்மையை காணாதபடிக்கு தீமையினாலே சூழப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனை தேடி வந்தார். ஏன் அவர் தேடி வந்தார் அப்படின்னா, அவர் தன்னுடைய சாயல்லே படைச்ச மனுஷனை இழந்து போனதுனால அவர் தேடி வந்தார் என்று வேதம் சொல்லுது. இழந்து போனதை தேடுவதற்காகத்தான் கடவுள் மனிதனாய் பூமியில வந்தார். அவர்தான் இயேசு. இயேசு என்றால் இரட்சகர் என்று அர்த்தம். இரட்சகர் என்றால் காப்பாற்றுகிறவர். எதை காப்பாற்ற வந்திருக்காருன்னா, அடிமைத்தனத்துல மூழ்கி கிடக்கிற நம்மை போல மனிதர்களை காப்பாற்றதான் அவர் வந்திருக்கிறார். நாங்கெல்லாம் ஏன் இங்க வந்து இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம்னா, நாங்களும் ஒரு காலத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்களுக்கும் அடிமைத்தன வாழ்க்கை, நாங்களும் கஷ்டத்தோட இருந்தோம், வியாதியோட இருந்தோம், மகிழ்ச்சியை காணாதபடி வாழ்க்கையில எங்களுக்கு என்று ஒரு நோக்கம் இல்லை, எங்க போறோம், என்ன பண்ண போறோம், மரணத்துக்கு பின்னாடி எங்களுக்கு என்ன நடக்க போகுது, எதுவுமே தெரியாம தான் இருந்தோம். இதே போல நாங்களும் இப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவருடைய சுவிசேஷத்தை பற்றியும் நாங்கள் தெரிந்து கொண்டதுனால தான் இன்னைக்கு நாங்க வந்து உங்கள் மத்தியில சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்களை தேடி வந்த அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு உங்களையும் தேடி வந்திருக்கிறார். ஏனென்றால் அவரோடு கூட வாழும்படியாய் யோவான் சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ என்னோடு கூட நீங்களும் இருக்கும்படியாய். அவர் இருக்கிற இடத்துல நாமும் இருக்கணும். கடவுள் எங்க இருக்கிறாரோ அங்கே நாமும் இருக்கணும். அவருடைய பிள்ளைகளாய் நாமும் இருக்கணும் என்பதற்காகத்தான் அவர் நம்மை தேடி வந்திருக்கிறார். இந்த தேடி வந்த இயேசுவுக்கு ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கு. அவர் உங்க பொன்னையோ பொருளையோ வேற எந்த காரியத்தையும் அவர் கேட்கல, உங்க இருதயத்தை இடத்தை கேட்கிறார். ஆதியிலிருந்த அந்த அன்பை ஆண்டவர் திரும்ப வேணும்னு சொல்லிதான் மனுஷனை தேடி வந்திருக்கிறார். ஏன் அவர் வந்திருக்கிறார்னா, நம்மை ரட்சிப்பதற்காக, அவரோடு கூட வாழ்வதற்காக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார், நித்திய ஜீவனை அளிப்பேன் அப்படின்னு சொல்லி. நித்திய ஜீவன்னா சாகாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை. நம்ம மனிதனாய் வந்திருக்கிறோம். நாம் இந்த மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, மோட்சம். மோட்சத்துக்கு போகிற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இயேசுவின் மூலமாய் தான் நாம் மோட்சத்துக்கு செல்ல முடியும். இந்த கடவுள் தான் நம்மை படைத்தார். அதனால்தான் அவர் நம்மோடு கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மை தேடி வந்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை அவர் கொடுத்திருக்கிறார். பாவத்தின் நிமித்தமாய் வியாதியில, துன்பத்தில, கஷ்டத்தின் மத்தியில இருக்கிற எல்லாரையும் விடுதலையாக்க இயேசு கிறிஸ்து பூமியில வந்திருக்கிறார். இந்த நாளிலே நாம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில அடிமையாகவோ, பாவத்துக்கோ, இல்ல வியாதியினாலேயோ, தரித்திரத்தினாலேயோ நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் உங்களுக்கு விடுதலை கொடுக்க இயேசு வந்திருக்கிறார். நாங்க வந்திருக்கிறோம், எங்களோடு கூட இயேசுவும் வந்திருக்கிறார். இந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்க வாழ்க்கையில நன்மை நடக்கும், எல்லா மாற்றங்களும் வரும். அதே போல நாம் நம்முடைய வாழ்க்கை முடிவுக்கு அப்புறமா நமக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுதான் நித்திய ஜீவன். மரண